நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, காரி துப்பும் திருமாவளவன் அரசியல் பண்ண தெரியல என்று ஆவேசம், வெறும் பில்டப் மட்டும்தான். திமுக கூட்டணி என்ன ஆக போகுதோ? இந்த மூன்று விஷயங்களை ஒவ்வொன்றா பார்க்கலாமா? காரி துப்பும் திருமாவளவன் யாரை காரி துப்புறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணியை தான் காரி துப்புறாருங்க. அமித்ஷா தமிழகத்துக்கு 2 முறை வந்திருக்கிறாராம். அவரு அவங்க தொண்டர் இடத்துல பேசுகின்ற போது நம்ம கூட்டணிக்கு ஏகப்பட்ட கட்சிகள் வரப்போகுது அப்படின்னு சொல்றாராம். இரண்டாவது கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அப்படின்னு சொல்றாராம். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையும், இன்னும் பல கட்சிகள் வர இருக்கிறது அப்படின்னு சொல்றாராம். ஆனா அமித்ஷா தமிழகம் 2 முறை வந்திருக்கிறார். இந்த 2 முறையும் வந்து ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட அமித்ஷாவை போய் சந்திக்கவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து பாஜகவுக்காக அரசியல் செய்யக்கூடிய தலைவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு பில்டப் போட்டுட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே இருக்கின்ற கட்சிகள் கூட அமித்ஷாவை மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அந்த கட்சிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துகிறோம் அப்படின்னு கூட சொல்ல முடியலை. புறவாசல் வழியாகத்தான் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி விட்டு விலகி நிற்கின்றன. இவங்க திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரப்போது பாருங்களேன், எங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சி தலைவர்களே வந்து அமித்ஷாவை மதிக்கவும் இல்லை, சந்திக்கவும் இல்லை. ஆனால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொல்றாங்க பாருங்க, அது வெறுமனே பில்டப் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னடா கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க? அவன் அவனுக்கு சுயநலம் தவிர பொதுநலம் ஏதாவது இருக்குதா? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு புள்ளியில அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குதா? திமுக ஆட்சி நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா இல்லையா? திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட தவறுகள் நடக்குதுன்னு சொல்றீங்களா இல்லையா? மக்கள் நிம்மதியா இல்லை என்று சொல்றீங்களா இல்லையா? அப்போ திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் தன்னுடைய சுயநலங்கள்லாம் விட்டுட்டு ஒன்னா சேரணுமா இல்லையா? அப்படி தன்னுடைய சுயநலத்தை அடிப்படையாக வைத்து கூட்டணி பேரம் பேசிக்கிட்டு எங்களுக்கு ஒற்றே இலக்கு தான், என்ன? மதவாத மற்றும் RSS Sangh Parivar அமைப்புகளை தோக்கடிக்கணும், அவ்வளவுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் சென்ற முறையை விட இந்த முறை கூடுதலான தொகுதிகளை கேட்போம், இல்லை என்று சொல்லலை. ஆனா அவை தேர்தல் நேர மாற்றத்துக்கு உட்பட்டது. அன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்குதோ அந்த சூழ்நிலையை மனசில் வச்சு நாங்கள் தொகுதி அதிகமாக கேட்பதா இல்லை குறைவாக கேட்பதா என்பதை முடிவு பண்ணிக்குவோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு வருஷம் குறைவான தொகுதிகளை வாங்க மாட்டோம், கூடுதலாக தான் கேட்போம். 2021 எப்படியா இருந்தாலும் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பாஜக கூட்டணியை தோற்கடிக்கணும் அப்படின்றதுக்காக சமரசம் செஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த முறை திமுக வலிமையாக இருக்குது, திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, வேற எதிர்க்க இருக்கிறவங்க யாரும் அவ்வளோ வலிமையாக கிடையாது. சவால் விடுகின்ற அளவுக்கு திமுக கூட்டணிக்கு எதிராக கட்சிகளும் இல்லை, கூட்டணியும் உருவாகவும் இல்லை, திமுக கூட்டணி வீழ்த்தப்படும் என்ற சூழ்நிலையும் இப்போ இல்லை. அதனால திமுக தைரியமாக எங்களுக்கு அதிகமான தொகுதியை தரலாம் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் தொகுதி உடன்பாடின் போது அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தொகுதிகளை விட்டு கொடுத்து கூட பாஜக வீழ்த்தும். இந்த மாதிரி ஒரு பொதுநல நோக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்குதா அப்படின்னு கேட்டு காரி துப்புறாரு அதிமுக பாஜக கூட்டணியை திருமாவளவன். பாமகவுக்கு இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை எப்படா தீரப்போகுது? இரண்டாவது தேமுதிக, அந்த கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையாடா? அது பத்திரிகையாளர் சந்தித்துக்கிட்டு அது விடுற பில்டப்பு கொஞ்சம் நெஞ்சுமாடா? திமுக சீண்டவே இல்லை. திமுக வாசல்ல போய் நின்றுக்கிட்டு அண்ணன் ஸ்டாலின் தம்பி உதயநிதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருமை பேசிக்கிட்டு திரியிறாங்க, பேரம் பேசிக்கிட்டு திரியிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடன் தான் கை கோத்துக்கிட்டு இருந்தாங்க. மாநிலங்களவை சீட்டானது கொடுக்கல என்று சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை காப்பாத்தல, வார்த்தை தான் முக்கியம், கையெழுத்து போறதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை காப்பாத்தல. போக போக அவங்க எழுதி கொடுத்த அந்த லெட்டரை காட்ட வேண்டிய கட்டாயம் வந்துருமோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. நாங்கள் நாகரிகத்தினுடைய உச்சத்தில் இருந்து வந்தவங்க, எங்களை கேப்டன் அப்படிதான் வளர்த்துருக்கிறாரு அப்படின்னு 0.5% வாக்கு வச்சுக்கிட்டு பில்டப் விட்டுட்டு இருக்காங்க தேமுதிக. அவங்க கூட அதிமுக விட்டா வேற கட்சி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை நம்பி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நாம மக்கள் பிரச்சனைக்காக இப்போது களத்தில் நிற்போம், பிறகு கூட்டணியை பற்றி பிறகு பேசிக்கலாம் அப்படின்னு ஒன்றிணையில மரியாதை நிமித்தமாக கூட அமித்ஷா அவர்களை GK Vasan அவர்கள் வந்து சந்திக்கல, பாமக போய் சந்திக்கல. ஆனா இவங்க திமுக கூட்டணியில இருந்து வைகோவை பிரிச்சு கொண்டுட்டு போறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கூட்டணி திமுக கூட்டணிக்கு இணையான கூட்டணி கிடையாது, அதை பேசவே பேசாதீங்க என்று காரி துப்பிட்டு போயிட்டார். ரெண்டாவது, அரசியல் பண்ணவே தெரியல என்று ஆதங்கம். ஆமாங்க, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. மக்கள் படுகின்ற அல்லல்களும் அவதிகளும் ஏகப்பட்ட இருக்குது. திமுக ஆட்சியினால் வருகின்ற அல்லல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக காரங்க பண்ணுகின்ற அளப்பறை என்பது ஏகப்பட்டவை இருக்கிறது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சிக்காரங்க மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கியிருக்காங்களா? போராட்டம் போராட்டம் என்று தமிழகத்தை போராட்ட களமாகவே மாற்றி வச்சிருந்தாரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது. இப்ப எடப்பாடி பழனிசாமியும் சரி, பாஜக தலைமையில் இருக்கிறவங்களும் சரி, போராட்ட களத்துக்கு வரவே இல்லையே.
என்ன தேர்தல் நேரத்தில் போராட்ட களத்துக்கு வருவீங்களா? கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா? இல்லை தொகுதி உடன்பாடு பற்றி பேசுவீங்களா? இல்லை வேட்பாளரை தேர்வு பண்ணுவீங்களா? இல்லை பிரச்சாரத்துக்கு போவீங்களா? இல்லை சின்னங்களை வரைவீங்களா? இல்லை கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து யார் யார் எங்கெங்க பிரச்சாரத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை வகுப்பீங்களா? அப்போ மக்கள் பிரச்சனை எப்போ பேச போறீங்க? எப்போ மக்களுக்காக களத்தில் இறங்க போறீங்க? ஒண்ணுமே இல்லைங்க. சிட்லப்பாக்கங்க தாம்பரத்துக்கு பக்கத்தில் 13 வயசு சிறுமி 2 கால்களையும் உடைத்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான். கிட்டத்தட்ட 51 வயது காமுகன். அவனுக்கு நம்ம அமைச்சர் முட்டு கொடுக்குறாங்க. 21 வருஷமா வேலை செய்வதாக அந்த அமைச்சர் சொல்றாங்க. ஆனால் 2011 தான் அங்க வேலை பார்த்த அந்த காம கொடூரனுடைய தாயார் இறந்துட்டாங்களாம். அதனால கருணை அடிப்படையில் சிட்லப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க தங்கும் விடுதியில் அவனுக்கு செக்யூரிட்டி வேலை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவன் 21 ஆண்டுகளாக வேலை பார்த்ததாக பில்டப் விடுறாங்க. அதனால் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வேலை பார்த்த மீது எப்படி திடீர்னு சந்தேகப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளிக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்காங்க. சீரழிக்கப்பட்ட பெண்ணை பற்றி கவலை கிடையாது. தகப்பன் இல்லாத அனாதையான பெண்ணு வாழ்வாதாரத்துக்காக தங்கி படிக்கலான்னு வந்தது. 2 காலையும் உடைச்சிட்டான். ஆண்மகனே வந்து கால் இல்லைன்னா பிழைப்பது கஷ்டம். ஆனால் அந்த சிறுமிக்கு 2 காலையும் உடைச்சி பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான். எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே மீடியாவில் பேசிக்கிட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. இது 10 பொள்ளாச்சி சம்பவத்துக்கு சமமான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அதிமுக இருந்தவங்க எத்தனை பேர் குரல் கொடுத்துருக்காங்க? நான் சோசியல் மீடியாவில் பேசலாம், நான் என்ன அரசியல் கட்சி தலைவரா? என்ன மாதிரியே எடப்பாடி பழனிசாமியும் சோசியல் மீடியாவில் போட்டுட்டு போகலாமா? அதனால தான் திருமாவளவன் சொல்கிறாரு, அரசியல் பண்ணவே தெரியல, அதனால் அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடாதுங்கிறார். தெளிவாக சொல்கிறார். இங்கே இன்னைக்கு கூட பாருங்களேன், ஈரோட்டில் நம்ம முதலமைச்சர் போயிட்டு விவசாயிகளுடைய மாநாடை நடத்தியிருக்கிறாரு, விவசாயிகளுக்கு நலத்திட்டங்களை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் பக்கத்தில் சேலம், அங்கிருந்து நடைப்பயணமாக சென்னை நோக்கி வருகின்றார்கள் மருத்துவர்கள். கொரோனா காலத்தில் வேலை பார்த்த செவிலியர்களும் மருத்துவர்களும் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. போதுமான சம்பளமும் இல்லை. கொரோனா காலத்தில் வேலை பார்த்த மருத்துவர்கள் செவிலியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் பண்ணலை. விவேகானந்தன் என்கின்ற ஒரு மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் உயிரிழந்து விட்டாராம். அவங்க மனைவி கருணை அடிப்படையில் வேலை கேட்குறாங்க. அதை கூட இந்த அரசாங்கமானது இழப்பீடும் தரல, வேலையும் கொடுக்கல. ஆனால் எதிர்கட்சி இருக்கின்ற போது வேலை கேட்டு போராடினவர் ஸ்டாலின் ஐயா. இன்னைக்கு உயிர்காக்கும் மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் கால்நடை பயணமாக போராட்டம் நடத்திக்கிட்டு சென்னை வர போறாங்க. இப்படி தமிழகம் முழுவதும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொட்டி கிடக்கிறது.
கொங்கு மண்டலம் முழுவதும் கொலை மண்டலமாக மாறி இருக்குது. யாராவது போராட்ட களத்துக்கு வந்தாங்களா? போராட்ட களத்துக்கு வந்து தமிழகமே போராட்ட களமாக மாறினா இங்க ஆளுகின்ற அரசானது திக்குமுக்காடும். கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்ஸை வச்சுக்கிட்டு எப்படி திமுக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு இதுவும் கூட இருக்குது. அதிமுக பாஜக ஒன்று இணைஞ்சிடுச்சு. ஆனால் மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டாம், அதனால மக்கள் பிரச்சனைக்காக களத்தை நிற்கக்கூடிய அதிமுக கூட போலாண்டான்னு சொல்லிட்டு திருமாவளவனே அங்கே வந்துருவார். ஆனால் எல்லாருமே கனவுல மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய எல் முருகன்ஜி அவர்கள் மதிமுக வருகிறதாம் எங்க பாஜக அதிமுக கூட்டணிக்கு. திமுகவே வந்து மதிமுக எக்ஸ்ட்ரா லக்கேஜி, இத்தனை நாளும் அனுசரித்து போனவங்களே எப்பா சாமி தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலவை எம்பி கூட கொடுக்கல, போதும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து இங்கே சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க? இல்லை விட்டுட்டு தான் வந்துருவாங்களா? வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக பயங்கரமாக பேசுகிறார். வேல்முருகனுக்கு 2 சீட்டு கொடுத்தா போதும், தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணியை கிழி கிழி கிழிப்பாரு. பாமகவும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வந்தா வேல்முருகனும் வந்தான்னு வச்சுங்களேன், வட மாவட்டங்களில் வாக்குகள் அள்ளும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு. வேல்முருகனுக்கு என்ன தேவை என்று கேட்டு அதிமுக அவனை கூட்டணிக்கு கொண்டு வரல. தேமுதிக 0.5%ங்குது, ஏதோ நிறைய கட்சிகள் இருக்குது என்ற இமேஜுக்காக தேமுதிக கொண்டு வரல. ஜி.கே. வாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று ஒருங்கிணைச்சாரு. அவர் இந்த கூட்டணிக்குள்ள வரல. ஜான் பாண்டியன் வரல, நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வரல. ஸோ இப்படி ஏற்கனவே எந்த கூட்டணி அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்களோ அந்த கூட்டணி எல்லாம் அமைஞ்சிருக்குது. எட்டி பார்க்கலையே அமித்ஷாவை. இவங்க திமுக கூட்டணியை வீழ்த்துவதும் திமுக கூட்டணியை உடைக்க போறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் காரி துப்புற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் திருமாவளவன் சொல்றாரு, வெறுமனே பில்டப் அப்படிங்கிறார். ஏதாவது அரசியல் பண்ண தெரியுதா? மக்கள் பிரச்சனைக்கு என்னைக்கு களத்துக்கு வர போறீங்க? இன்னும் 7-8 மாசங்குது, அப்ப பாத்துக்கலாங்கிறீங்களா? தேர்தல் முன்னேற்பாடுகள் செய்வதுக்கே வந்து பாத்தீங்கன்னா பத்தாது. விஜய் அவர்கள் களத்துக்கே வரல, களத்துக்கு வரட்டும் அப்படின்னு சொல்ற எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அவராவது அரசியலுக்கு புதுசு. ஆனால் பல ஆண்டு காலம் களத்தில் இருந்தவங்க என்ன வெட்டி பிடிங்கிட்டாங்க. ஆனால் திருமாவளவன் சொல்ற மாதிரி எதிர்கட்சிகளுக்கு அரசியல் பண்ண தெரியல. இரண்டாவது, கூட்டணி கட்சிகளே ஏற்கனவே இருந்த கூட்டணி கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கட்சிகள் ஒருங்கிணைக்க முடியல, பேரம் பேசிட்டு இருக்காங்க, கட்டுக்கட்டா பணம் வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மாநிலங்களவை சீட்டுக்காக ஒத்த காலில் நிற்கிறாங்க. அவங்க எங்கேயா மக்கள் பிரச்சனைக்காக ஒன்றிணைய போறாங்க? அதனால அவங்க பண்ற அத்தனையும் பில்டப்பு தான் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கார். திமுக கூட்டணி என்ன ஆகுமோ? இது திருமாவளவன் வருத்தப்படலை. ஏன்னா திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டார், திமுக கூட்டணி என்பது உடைய வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை, துக்ளக் ரமேஷ்னு ஒருத்தர், அவர் பாஜக பக்கம் இருப்பதாக எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் நம்ம முதலமைச்சர் ஊடகவியலாளர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினார். அவங்களுக்கு அந்த தருணத்தில் 240 கோடி ரூபாய் அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினதாக சொன்னாங்க. இப்படி ஊடகவியலாளர்களை சந்திக்க வருகின்றார் முதலமைச்சர், அவங்க இடத்துல ஆலோசனை நடத்த போறார் அப்படின்னு சொல்லுகின்ற போது முதலமைச்சரை முதல் முதலாக வரவேற்றது யார் தெரியுமா? இந்த துக்ளக் ரமேஷ் தான். அவரு என்னங்க, எல் முருகன்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் வைகோ அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு வரப்போறாராமே அப்படின்னு கேட்கின்ற போது முதல் வார்த்தை என்ன சொல்றாரு தெரியுமா? திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. ஸோ ஊடகம் என்ன எதிர்பார்க்கிறது? திமுக கூட்டணி ஒன்னா இருக்குது அப்படின்னு சொல்றதை விட வலிமையா இருக்குது என்ற கருத்து தான் மக்களிடையே போய் சேரணும். அதனால தான் யார் யாரெல்லாம் திமுக ஆதரவாக பேசுவாங்களோ அவங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பேச வச்சுட்டு இருக்காங்க ஊடகத்தில். இன்னைக்கு அனுதினமும் பாலியல் வன்புணர்வு விஷயங்கள் ஊடகத்தில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நில அபகரிப்பு புகார், திமுகவினருடைய அடாவடி, அரசு ஊழியர்களுடைய போராட்டம், விலைவாசி உயர்வு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையை மக்கள் தள்ளாடி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த சிட்லப்பாக்க மாணவியினுடைய கால்களை உடைத்து வன்புணர்வு செஞ்சானு அந்த வழக்கை பற்றி யாராவது பேசுறீங்களா? ஸோ அது விஸ்வரூபம் எடுத்து விடக்கூடாது. அது விஸ்வரூபம் எடுத்துச்சுன்னு வச்சுங்களேன், 13 வயசு குழந்தைக்கா காலை உடைச்சா அப்படின்னு அனுதாபலை வந்துடும். இந்த ஆட்சியில் யாருக்குடா பாதுகாப்பு இருக்குது அப்படின்ற கேள்வி வந்துடும். அதனால ஒரு ஊடகக்காரன் போய் நேராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் இருக்கிற சண்முகம் அவங்க கிட்ட மைக்கை நீடுறாங்க. எதுக்கு? அந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையை மக்கள் மறந்து விட வேண்டும், திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்னு சொல்ற ஒரே ஒன்று. இதை வச்சு ஊடகமானது விவாதம் நடத்துது. திமுக எதிராக இருந்தா ஊடகம் விவாதம் நடத்துமா? அப்போ ஊடகம் அதிக தொகுதிகளை பற்றி விவாதம் நடத்துகிறது, பெரிய பெரிய செய்தியா போடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இதை விட திமுகவுக்கு பெரிய பிரச்சனை ஒன்று வேட்டு வச்சிருக்குது. இன்னைக்கு சொத்து வரியை பொறுத்த வரைக்கும் 2025 மாநகராட்சியிலிருந்து ஊராட்சி வரைக்கும் எவ்வளவு வசூலிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. மின் கட்டண உயர்வானது எப்போது வரும் மீண்டும் என்று தெரியாது. பேருந்து கட்டணமானது எப்போ ஏற்றப்படும் என்றே தெரியாது. எலெக்ஷன் வரைக்கும் ஏறலனா கூட எலெக்ஷனுக்கு பிறகு இவையெல்லாம் தாறுமாறா ஏறும். அதனால ஓசை வரும் முன்னே யானை வரும் பின்னே. இப்ப ஏற்ற வேண்டியதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா ஆட்சிக்கு வந்த உடனே ஏத்த போறாங்கன்னு அர்த்தம். அதனால திமுக ஆட்சி வேண்டுமா என்று யோசிங்க அப்படின்னு களத்துக்கு போக வேண்டியவங்க அத்தனை பேரும் திமுக கூட்டணி உடையும், என்னாக போதோ திமுக கூட்டணி அதிக தொகுதிகளை கேட்கறாங்களே அப்படின்னு எதிர்முகாமல உட்காந்துக்கிட்டு திமுக ஆதரவாக ஊதுகின்ற ஊடகத்தினுடைய கருத்தை எடுத்துக்கிட்டு இவங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
திமுக கூட்டணி பலமா இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன? நமக்கு திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொட்டி கிடக்குது. அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வு அடைய வேண்டும். பாஜக மிஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? முருகனுக்கு மாநாடு நடத்துவாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்பார்கள். அதனால தான் திருமாவளவன் சொல்றாரு, அரசியல் பண்ணவும் தெரியல. இரண்டாவது வந்து திமுக கூட்டணியை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டியது, ஆனால் எதிர்முகாமில் உட்காந்துட்டு கவலைப்பட்டுட்டு கிடக்குறாங்க. இரண்டாவது, கூட்டணி கட்சிகள் அந்த அமித்ஷாவை மதிக்கவே இல்லை, ஏற்கனவே இருந்தவங்களே வந்து ஸோ இப்படியப்பட்ட ஒரு அரசியலை வச்சுக்கிட்டு கூட்டணி ஆட்சியாம் கூட்டணி ஆட்சி. இன்னும் பல கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருமா, காரி துப்புற ரேஞ்சாக தான் இருக்குது, மொத்தம் பில்டப் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு போயிருக்கிறாரு. இனிமேலாவது வந்து முருகனுக்கு மாநாடு நடத்தினா 4000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தா முருகனை மனசில் வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற ஓட்டு போடுவானா? யோசிக்க வேணாவா? இது என்ன ஆந்திர பிரதேசமா இல்லை கர்நாடகாவா, இது மத்திய பிரதேசமா மகாராஷ்டிராவா? மத உணர்வுடன் வேலை பார்ப்பது. இங்கே குடிநோயாளிகள் அதிகம், கஞ்சாக்கு அடிமையானவன் அதிகம், அபினு பிரின் சுகரு சூது கல்லு என்று ஏகப்பட்ட போதைப் பொருளுக்கு அடிமையானவன் தான் இங்கே இருக்கிறான். அதனால பணம் தான் முக்கியம். வேலாத்திரை நடத்துனீங்க, என்னத்தை வெற்றி பெற்று விட்டீங்க? அதனால சும்மா ஒரு 1000 வாக்குகள் வேண்டுமானால் முருகன் மாநாடு காரணமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரலாம். பணம் கொடுத்து வாங்க போகிற வாக்குக்கு மாநாடு எதுக்கு? மக்கள் பிரச்சனை போய் பேசுங்க. ஏன்னா அதை விட்டு போட்டாங்களாம், நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிக்கிட்டு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. திருமாவளவன் காரி துப்புறாரு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கூட்டணியை பார்த்து. அரசியலும் பண்ண முடியல, மக்களுக்காகவும் இல்லை, சுயநல அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி எப்படியா வெற்றி பெறும் சொல்லுங்க? அவன் வேற அரசியலை தான் ஏன் பண்றான்? இப்போதே கூட்டணி அறிவித்து விட்டா என்ன கசக்குமா? ஏன் இப்போ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இப்போதே ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் தொகுதியை பிரித்து கொள்ள போகிறது கிடையாதா? கண்ணியமாக கௌரவமாக அவங்க தேர்தலை சந்திக்க போகிறது கிடையாதா? தொகுதி எந்த தொகுதி, எத்தனை தொகுதி, இதெல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு தான் கூட்டணி அறிவிப்பீங்களா? மக்கள் பிரச்சனைக்காக கூட ஒன்றா நின்று களத்தில் போராட மாட்டீங்களா? அமித்ஷாவே கேட்டார். இதுதான் திருமாவளவன் சொல்றார், அரசியலும் பண்ண தெரியல, கூட்டணி கட்சிகளும் தலைமையை மதிக்கிறது இல்லை, என்னடா கூட்டணி, எப்படா திமுக வீழ்த்த போறீங்க அப்படின்னு காரி துப்பாம துப்புகின்றார். சரி, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க திருந்துகின்றார்களா, மக்கள் பிரச்சனைக்காக களத்துக்கு வராங்களா என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.